அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது கர்மாவை சரி பண்ணுவதற்கு என்ன சொல்லலாம்னா என்ன செய்யணும் அப்படின்னு 5 விதமான கர்மா தான். 5 வித கர்மான்னா என்ன சொல்லலாம்னா என்னென்னது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா நாள் பஞ்சாங்கம் நாள், முதல்ல நாள். நாளுக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா நாளுக்கு அடுத்து என்ன சொல்லலான்னா திதி. நாளுக்கு அடுத்து திதி, திதிக்கு அடுத்து நட்சத்திரம், நட்சத்திரத்திற்கு அடுத்து என்ன சொல்லலாம்னா யோகம், யோகத்துக்கு அடுத்து கரணம். இதுதான் பஞ்சாங்கத்தோடைய பேசிக். பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா முதல்ல கிழமை தான் இருக்கும். கிழமைக்கு அடுத்து திதி இருக்கும், திதிக்கு அடுத்து நட்சத்திரம் இருக்கும், நட்சத்திரத்துக்கு அடுத்து என்ன சொல்லணும்னா யோகம் இருக்கும், யோகத்துக்கு அடுத்து கரணம் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் என்ன சொல்லலாம்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணுவதற்கு ஒரு 5 பொருளை நீங்கள் என்ன சொல்லலாம்னா கையில் வச்சுக்கணும். 5 பொருளை கையில் வச்சுக்கணும். அப்போ இந்த 5 பொருளை வைத்து என்ன செய்வது என்று சொன்னால், இந்த 5 பொருளை என்ன சொல்லலாம்னா நம்மளுடைய தேவைப்படும் போது அதை தானம் பண்ணணும். இதை யாரும் தானம் பண்ணுவதே கிடையாது. அதாவது என்ன சொல்லலாம்னா நாள் என்று சொல்லக்கூடிய தோஷத்தை, நாள்னா நம்ம பிறந்த கிழமையுடைய தோஷத்தை சரி பண்ணணும். இப்போ நம்ம ஜாதகத்தில் என்ன சொல்கிறோன்னா நம்ம பிறந்த கிழமைக்குண்டான நாயகன் 6, 8, 12 மறைஞ்சிடும். எங்கேருந்து எங்கே எதுலேருந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. நம்மளுடைய லக்கணத்திற்கு நம்மளுடைய பிறந்த கிழமைக்குரியவர் 6, 8 போய் மறையக்கூடாது. அப்படி மறைந்தால் அவருக்கு ஆயில் கட்டைன்னு அர்த்தம். ஆயில் கட்டை, இதுதான் உண்மை. நம்ம பிறந்த கிழமைக்குரியவன் நம்மளுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. மறைந்தால் அவனுக்கு ஆயில் கட்டை.
இதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இது வந்து ஜோதிடத்தோடைய உண்மை. இந்த விளக்கங்களையெல்லாம் யாரும் சொல்வதற்கு ஆள் இல்லை, எங்கேயோ போயிட்டுருக்கோம். அப்போ இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சரி, நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய நட்சத்திர நாயகன் இருக்கார் இல்லையா, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீர்களோ அந்த நட்சத்திரத்திற்குண்டான நாயகனுக்கு ஒரு பலமான மரியாதை உண்டு. அவர் லக்கணத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது, மறையக்கூடாது. அதற்கடுத்து அப்போ ரெண்டாவது உங்களுடைய திதிக்குண்டானவர், உங்களுடைய திதிக்குண்டான கிரகம் யார் என்று உங்களுக்கு தெரியணும். உங்களுடைய திதிக்குண்டான கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது, மறையக்கூடாது. மறைந்தால் நீங்கள் எப்பயுமே பொருளாதாரத்தில் வந்து என்ன சொன்னால் பெரிய பின்னடைவில் தான் இருப்பீங்க. உங்களுடைய கரணத்திற்கு உண்டானவர், உங்களுடைய கரணத்திற்கு உண்டானவர் உங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. மறைந்தால் உங்களுடைய காரியம் சுணக்கமாகவே தான் இருக்கும். உங்களுடைய யோகத்திற்குண்டானவர், உங்களுடைய யோகத்திற்குண்டான கிரகம் என்று கண்டிப்பாக ஒன்று உண்டு. அந்த யோகத்திற்குண்டான கிரகம் என்று சொல்லக்கூடியது உங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறையக்கூடாது. இத்தனையும் 6, 8, 12 மறையாமல் எப்படி சாமி நாங்கள் வாழ்வது? ஏதாவது ஒன்று தானே மறைஞ்சிருக்கோம் அப்படின்னா, அது இப்போ நான் வந்து இதற்கு வந்து இந்த சூத்திரத்தை வந்து சொல்லிவிட்டு கடைசியில் எப்பயுமே ஒரு தீர்வு சொல்லிடும். நமக்கு தேவை வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்மளை தேடி வந்து அவன் கர்மாவை வந்து நம்மகிட்ட கொண்டாந்து விட்டுட்டு வந்து என்ன சொன்னால் 10 பைசா கொடுத்துட்டு துட்டு வாங்கிட்டீங்கல்ல நீங்கள் ஏற்றுக்கிடுங்க அப்படின்ட்டு போயிடுவான். இந்த துட்டை கொடுக்கறதுக்கு வந்து பயப்படுறவன் என்ன சொன்னால் அவன் கர்மாவை அவன்கிட்டே வச்சுருப்பான். சார் எவ்வளவு ஜிபே பண்ணிடுறேன், ரெடி பண்ணி அனுப்பிடுங்கன்னா கர்மாவை நம்ம வாங்கிட்டு அவன் கர்மாவை விற்றுட்டான். இது எப்படின்னா, ஒரு பொம்பளை பிள்ளையை பெற்றவன் தன்னுடைய செமையை இறக்கி வைப்பதற்கு பொண்ணையும் கொடுத்து டௌரியையும் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்துட்றான் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் ஜோதிடத்தில் வந்து நீங்கள் ஒரு பணத்தை கொடுப்பது உங்கள்கிட்ட இருக்கிற கர்மா. ஒரு நாளையில் வந்து என்ன சொல்லணும்னு நீங்கள் இறக்கி வச்சிடுறீங்க. உங்கள் பொண்ணை வந்து கொடுத்து நீட் பண்ணிவிட்டு, இந்தா சாமி உனக்கு இவ்வளோ டௌரி 50 ஒன்று சங்கிலி போட்டேன் எல்லாம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணிடுறீங்க. அன்னைக்கு ஏற்றதுலேருந்து அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பு யார்? தாலி கட்டினவன் தான். தகப்பன் தாய் வந்து எத்தனை வருஷத்திற்கு நீங்கள் சப்போர்ட்டாக இருந்துருவீங்க? அதெல்லாம் இருக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட எல்கை வரைக்கும் தான். அதுக்கு பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளால் முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, நம்மளுடைய கிழமைக்குண்டான கிரகம் நம்முடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தால், என்ன தானம் பண்ணணும்? மஞ்சள் தானம் பண்ணணும். நம்முடைய கிழமைக்குரியவன் நம்மளுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தால் அவர்கள் நம்முடைய பிறந்த கிழமை வருகின்ற அன்று மஞ்சள் தானம், மஞ்சள் விரலி மஞ்சள் தானம் பண்ணலாம், மஞ்சள் கிழங்கு தானம் பண்ணலாம், மஞ்சள் பொடி தானம் பண்ணலாம். இதை எங்கே தானம் பண்ணுவேன்? கோயிலில் தான் கொடுக்கணும். இல்லை எப்படி அதை தானம் பண்ணுவது என்பது உங்களுக்கு ஒரு மைண்டில் ஓடும். அவ பிறந்த கிழமைக்குண்டான தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி மஞ்சளுக்கு உண்டு. அப்போ இவர்கள் என்ன செய்யணும்னா, பிறந்த கிழமையுடைய தோஷத்தை போக்குவதற்கு லக்கணத்திற்கு 6, 8, 12 போய் மறைந்திருந்தால் நீங்கள் மஞ்சள் தானம் பண்ணினால் உங்களுடைய ஆயுள் தோஷம் போகும். அதற்கடுத்து திதி. திதி என்று சொல்லக்கூடியது பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயம். பொருளாதாரத்தில் போராடாமல் இருக்கணும். எல்லாருக்கும் என்ன தன்னுடைய திதிக்குண்டான கிரகம் யாருக்கும் தெரியுதா தெரியலன்னு தெரியல. பழைய வீடியோ எடுத்து பாருங்கள், போட்டிருப்பேன். அப்போ உங்களுடைய திதிக்குண்டான கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தால் திதிக்குண்டான கிரகம் உங்களுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தால் பெருங்காயம் தானம், பெருங்காயம் தானம் பண்ணணும். அப்போ இந்த பெருங்காயத்தை எப்போ தானம் பண்ணணும்? உங்களுடைய திதி வருகின்ற அன்று. உங்களுடைய திதி வருகின்ற அன்று வளர்பிறையிலையும் ஒரு திதி வரும், அதே நீங்கள் பிறந்த திதி வரும், தேய்பிறையிலையும் வரும். அந்த இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக செஞ்சேன்னு, ஐயா ஆயில் வேணும், நீண்ட ஆயில் வேணுமா, மஞ்சப்பொடி தானம் பண்ணிடு, பொருளாதாரம் நல்லா வரணும். என்னைக்காவது நம்ம யாருக்காவது இன்றைக்கி வரைக்கும் என்ன சொல்கிறான்னா, பொருளாதாரம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னைக்காவது பெருங்காயம் தானம் பண்ணியிருக்கீங்களா? அந்த சீக்ரெட் இன்றைக்கி உங்களுக்கு கிடைச்சிருக்கு, பண்ணுங்க. உங்களுடைய திதி வரும்போது வளர்பிறையிலும் ஒரு திதி வரும், தேய்பிறையிலையும் ஒரு திதி வரும். அந்த திதி என்று பெருங்காயம் தானம் பண்ணுங்கள். பெருங்காயம் தானம் பண்ணும். அப்போ உங்கள் பொருளாதார நிலைமையை சீர்படுத்தி விடும். அது எப்படி தானம் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்க அப்படின்னு நான் என்ன சொன்னேனே, ஐயா பெருங்காயத்தை என்ன சொல்றேன் ஐயா, கோவில் மடப்பள்ளியில் தானம் பண்ணலாம். அன்னதானம் போடப்படுகின்ற இடத்தில் என்ன சொன்னா பெருங்காயம் வாங்கி தானம் பண்ணலாம். பண்ணுங்க, அதுக்கு ஒரு இடம் கிடைச்சிடும், நீங்கள் முயற்சி செஞ்சால் கிடைச்சிடும். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா நட்சத்திரம்.
என்ன பாவம் பண்ணினோ இந்த பிறப்பில் நாயா நான் வந்து பாடுபடுறேன், என்னை யாரும் மீட்டு நல்ல அளவுக்கு நான் இன்னும் வரலையா, நான் பிறந்த பாவம் தாயா, பாவம் அப்படின்னு வந்துட்டாலே நட்சத்திரம் வந்துடும். அப்போ பாவ புண்ணியம் வந்து நட்சத்திரத்தை பொறுத்ததான். இந்த நட்சத்திரத்திற்குண்டான நாயகன் இருக்கான்ல, நட்சத்திரத்துக்குண்டான நாயகன் எங்கே இருக்குது, எந்த 6 லக்கணத்துக்கு 6, 8 மறைந்திருந்தால் கண்டிப்பாக அவர்கள் ஒரு போராட்ட வாழ்க்கை வாழ்வார்கள். இந்த ஸ்டார் வந்து மறையக்கூடாது. நம்மளுடைய ஸ்டாருக்கு உண்டான கிரகம் இருக்கும் இல்லையா? இப்போ பரணின்னா சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், அவ்வளோதான். சுக்கிரன் 6, 8, 12 மறைஞ்சு விட்டால் கல்யாண வாழ்க்கையில் சீரழிவு தான் இருக்கும். இல்லற வாழ்க்கையை வந்து எதிர்பார்க்காதேன்ட்டான். அப்போ நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் 6, 8, 12 மறைந்திருந்தால் சீரகம் தானம். சீரகம் சீரகம் சீராக்கிறோம். சீரகம் தானம் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். அதற்கடுத்து உங்களுடைய யோகம், உங்களுடைய யோகத்திற்குண்டான கிரகம் வந்து மறைந்திருந்தால் நோய் வந்துட்டால் எந்திக்க மாட்டேங்க, அவ்வளோதான். அது வந்து மைனஸ் ஆயிரும். அப்போ யோகத்திற்குண்டான கிரகம் வந்து லக்கணத்துக்கு 6, 8, 12 மறைந்திருந்தால் அந்த தோஷத்தை போக்கக்கூடிய சக்தி யாரிடம்னு வெந்தயத்திடம் உண்டு. வெந்தயத்திடம் உண்டு. அந்த வெந்தயத்தை வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் கண்டிப்பாக எங்காவது தானம் பண்ணுங்கள், வெந்தயத்தை தானம் பண்ணுங்கள். கடைசியில் கரணம். கரணம் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய கரணத்திற்குண்டான கிரகம்னு ஒன்று உண்டு. அந்த கரணத்திற்குண்டான கிரகம் லக்னத்திற்கு 6, 8, 12 மறைந்திருந்தாலோ 6, 8 குடையவனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து, நீங்கள் 6, 8, 12 எனக்கு மறையலைன்னு கைகட்டி அப்படியே வந்து என்ன சொன்ன கொடியெல்லாம் பிடிக்க முடியாது. எப்போ ஒரு மனிதனுக்கு நம்மளுடைய கரணநாதன் லக்கணத்திற்கு 6, 8, 12க்கு உண்டான நட்சத்திரத்தில் உட்கார்ந்தாலும் அது வந்து மறைஞ்சதாகத்தான் அர்த்தம். அப்போ கரணத்திற்குண்டான அந்த மறைவை சீராக்கி காரிய வெற்றியை பெறுவதற்கு என்ன சொல்கிறான்னா மிளகு தானம் பண்ணணும். இது பூரா அஞ்சரைப்பட்டி விவகாரம் தான். மஞ்சள், மஞ்சளுக்கு அடுத்து என்ன சொன்னான்னா பெருங்காயம், பெருங்காயத்துக்கு அடுத்து சீரகம், சீரகத்துக்கு அடுத்து என்ன சொல்லலான்னா வெந்தயம், வெந்தயத்துக்கு அடுத்து மிளகு. 5 வந்துட்டு இது அஞ்சரைப்பட்டி, அஞ்சு அரைப்பட்டி. இது ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான விஷயம். எல்லா மனிதனும் இன்றைக்கி உங்கள் ஜாதகத்தை தூக்கிப்பாங்க, எதாவது மறைஞ்சிருக்கு.
மறைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு போராட்டம் இருக்கும், ஒரு சிக்கல்கள் இருக்கும், ஒரு சங்கடங்கள் இருக்கும். அதனால் நீங்கள் தயவு செய்து என்ன சொல்லலாம்னா, இந்த 5 பொருளை எதெதுக்கு சீராக்கும் சரியாக்கும் என்பதை இந்த வீடியோவை வந்து 1க்கு 4 தடவை நீங்கள் போட்டு பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு எதில் வந்து அடி வாங்கிக்கிட்டு இருக்கோன்னு தெரியும். அப்போ அந்த அடி வாங்கி கொண்டிருப்பதை வந்து சீர்படுத்துவதற்கு இந்த 5 பொருள்கள் போதுமானது. கண்டிப்பாக நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த தோஷங்களை எல்லாம் போக்கிடும். பஞ்சபூத தோஷத்தை போக்கக்கூடிய சக்தியே இதுதான். இதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் செயல்படுத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த 5 பொருள்களை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து எதது மறைந்திருக்கிறது, எதது நன்றாக இருக்கிறது, எதனால் நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம் என்று இதை நீங்கள் தெரிந்து கொண்டு தானம் செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக தானம் பண்ணுவதற்கு ஒரு இடங்கள் கிடைக்கும். நீங்கள் ரொம்ப கேஷுவலாக வந்து என்ன சொல்லலாம்னா வாக்கிங் போகிறீங்க. வாக்கிங் போகும்போது என்ன சொன்னால் பெண்கள் சுகாதார பணியாளர்கள் தூத்து கொண்டிருப்பாங்க. ஒரு உங்களுக்கு பிரச்சனைக்குரிய கிரகம், பிரச்சனைக்குரியது மஞ்சளா, ஒரு 100 கிராம் மஞ்சள் பாக்கெட் வந்து என்ன சொன்னோன்னா தூக்குற பொம்பளைட்டையும் கொடுத்து 10 ரூபாயும் கொடுங்க, thank you அப்படின்னு வாங்கிக்கிடுவாங்க. அதே மாதிரி சீரகம் சின்ன சின்ன பாக்கெட்டில் 20 ரூபா பாக்கெட்டில் இன்றைக்கி போட்டு விற்கிறாங்க, தெருவில் வந்து விற்கிது. இதெல்லாம் கை கிடைக்கும். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னால் தானம் கொடுக்கும்போது காசையும் சேர்த்து ஒரு 10 ரூபா வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கர்மா அவர்கள் வாங்கி கொள்வார்கள். அதை அவங்க வீட்டில் உண்டு. ஏன்னா இது வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லி உங்களுக்கு கொடுக்கணும்னு தானம் கொடுக்கணும்னு நினச்சேன் கொடுத்தேன் வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு இந்த பஞ்சபூத சக்திகளை சரி பண்ணுவதற்கு இந்த 5 அஞ்சரைப்பட்டி வியாபாரம் உங்களுக்கு சீராக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம். <laughs>